ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 7 திங்கட்கிழமை சுயபக்தி பரபக்தி ஏகாந்த பக்தி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். எல்லா உயிர்களிலும் இயல்பாக உள்ளது சுயம், செல்ஃப். சுயம் அழிவற்றது, மாற்றத்திற்கு உட்படாதது, தோன்றி மறையாத நிலையான வஸ்து. உயிர்களின் இயல்பாக இருக்கும் சுயத்தை உணரும் அறிவு ஞானம் மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இயல்பாக இருக்கும் சுயத்தை ஏன் நம்மால் உணர முடியவில்லை என்றால் நாம் அதுவாக இருப்பதால் தான். We are that. கடலில் வாழும் மீன்களுக்கு எவ்வாறு பரந்த கடலைத் தவிர வேறு அறியாதோ அதுபோல நாமும் நம்மைத் தவிர நமக்கு அந்நியமாக ஏதுமில்லை, அறிவதும் இல்லை. ஆனால் பரிதாபம் என்னவென்றால் நம்மை அறியாமல் அறிய முற்படாமல் கெட்டு அழிகிறோம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டிய மனிதன் தன் சுயத்தை அறியாமல் மரணித்து மாய்கிறானே என்று திருமூலர் திருமந்திரம் பேசுகிறது. தான் யார் என்று தன்னை ஒருவன் அறிந்தபின் தன்னையே தான் தேடும் ஈசனாக காண்பான். பகவான் ரமண மகரிஷி தன்னை நாடி வந்த பக்தர்களை முதலில் ஆத்ம விசாரம் செய்து தன்னை யார் என்று பார்க்க பணிப்பார். ஒருவருடைய சுயம் அகண்ட சச்சிதானந்த சுரூபம். இதையே பகவான் உபதேச உந்தியார் பாடலில் பாடுகிறார். தனாதியில் யாதென தான் தெரிகிற்பின் அநாதி அனந்த சத் உந்திபர அகண்ட சித்தானந்தம் உந்திபர. தன்னுடைய ஆதி தொல் இயல்பு யாது என்று ஆராய்ந்தால் அது சச்சிதானந்த ஆத்மா என்பது புலப்படும். அதை மேலும் தேடினால் அதுவே அகண்ட சிவானந்தமாக எல்லையற்று விரியும். பயம் உண்டாகும் போதும் தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் மனிதன் பக்தி பண்ணுகிறார். நாம் நம் இயல்பான ஆத்ம உண்மை உணராத போது பயம் உண்டாகிறது. உண்மையில்லாத இடத்தில் மாயை இருக்கும். சீதேவி இல்லாத இடத்தில் மூதேவி இருப்பாள் என்று சொல்வார்கள். ஒருவர் இருளான இடத்தில் நிற்கிறார். அப்போது ஒரு நிழல் உருவம் நகர்கிறது. அதை பார்த்த அவர் அது பேய் என்று உருவகித்து பயப்படுகிறார். அது அவர் மனதில் தோன்றிய ஒரு கற்பனை உருவம். தோன்றி மறையும் உலகத் தோற்றங்கள் உண்மையல்ல. மாறாதிருக்கும் ஆத்மா நிலையானது. ஒருவர் தோற்றத்திற்கும் நிதர்சனத்துக்குமான வேறுபாட்டை அறிய வேண்டும். அதுவே பகுத்தறிவு. ஒருவர் வந்து போகும் தோற்றத்தின் மேல் கவனம் செலுத்தாமல் தம் சுயத்தின் மேல் முழுமையாக கவனம் செலுத்துவதே சுய பக்தியாகும்.
ஒருவருடைய ஆத்மா வேறு, பரம்பொருள் வேறல்ல. ஆத்மாவின் விஸ்வரூபம் பரம்பொருள். அடிப்படையில் ஈசனும் சீவனும் ஒருவரே. கற்பனை நீங்கிய சீவன் சிவன். சீவன் என சிவன் என்ன இரண்டில்லை. சிவனார் சிவனாரை அறிகிலர். சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவன் ஆயிட்டு இருப்பரே. அறியாமை மாயை. சீவன் தன்னை யார் என்று அறியாத குற்றத்தால் மாயையில் சிக்குகிறான். தன்னை யார் என்று அறிந்தால் தான் வேறு சிவம் வேறு என்று பேதப்படுத்தி மாட்டான். தன் சொரூபத்தில் சிவ தரிசனம் கண்டால் பிறகு அவன் செய்யும் அர்ச்சனை சுயபக்தியோடு இணைந்த பரபக்தியுமாகும். ஆத்மாவிற்கு அந்நியமாக ஏதும் இல்லாததால் சுயபக்தி பரபக்தியே ஏகாந்த பக்தியுமாம். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சமயம் பகவான் ரமணரை தரிசிக்க ஒரு ஆச்சாரமான வைஷ்ணவ பக்தர் வந்திருந்தார். அவர் தன்னோடு 10 வயது பேத்தியையும் அழைத்து வந்திருந்தார். அவரும் அவரோடு வந்திருந்த எல்லோரும் பகவானை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்துவிட்டு அமர்ந்தனர். அந்த பெண் குழந்தை மட்டும் நமஸ்கரிக்காமல் ஒதுங்கி நின்றது. வந்த அந்த பக்தருக்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. இதை கவனித்த பகவான், அதில் ஒன்றும் தப்பில்லை, தங்களுடைய பக்தி வெளியில் தெரிவதை சிலர் விரும்புவதில்லை. அவர்கள் பிறரை தங்கள் மனதிற்குள்ளேயே நமஸ்கரித்து விடுவார்கள். இதற்கு ஏகாந்த பக்தி என்று பெயர் என்று விளக்கமளித்தார். பகட்டாக ஆடம்பரமாக வெளியில் செய்யப்படும் பக்தியை விட மிக உயர்ந்தது ஏகாந்த பக்தி என்றார் பகவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.